சரவணா, கதையை மட்டும் சொல்கிறேன், யார் யார் என்னங்கிறதெல்லாம் அப்புறமேல் சொல்கிறேன். ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அண்ணன் தம்பிங்க, ஒரு அக்கா. அந்த அக்காவுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆயிடுது. செகண்ட் ஆளுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுது. மீதி இருக்கிற 2 பசங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகலை. அதில் வந்து அந்த நடுவால் பிறந்த பையன் இருக்காப்புல, அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிவான ஆள். அதாவது விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு வெளியில் ஃபைனான்ஸுக்கும் விட்டுக்கிட்டு வேலை வேலைன்னு நல்லா சம்பாதிக்கிற ஒரு ஆள். அந்த கடைசி பையன் ஒரு ஆள் இருக்கார் பார்த்தியா, அந்த கடைசி பையன் வந்து இதெல்லாம் வந்து செலவு பண்ணுற ஆள். சம்பாதிக்கிற செலவு கொடுங்க, படிக்கிறேன் படிக்கிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு பசங்களோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு காசு கிடச்சா போதும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரில் இருக்கிற ஆள். இப்போ வந்து அந்த ரெண்டாவது மூத்த அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்தியா, அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. லெக் பீஸா பிரியாணியில் லெக் பீஸ் கிடைக்கிறதுங்கிறது வந்து ஒரு அது லக்கு.
கேக்குறீங்களா?
அந்த லக்கு வந்து இன்னைக்கு சசி கிடச்சிருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூத்த அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை வந்து கை குழந்தையாக இருக்குது, ஒரு 6 மாத குழந்தையாக இருக்குது. இப்போ வந்து அந்த கணவன் மனைவிக்கு வந்து கருத்து வேறுபாடு வருது. கருத்து வேறுபாடு வந்து நான் இவங்க கூட இருக்க முடியாது, நான் வந்து என் வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கை குழந்தைய வீட்டிலேயே விட்டுட்டு ஓடி போயிடுது. அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுது. அங்கே போய் இங்கே வந்து என்ன அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாத புறான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க ஊர்லேயே ஒருத்தனை செட்டப் பண்ணிட்டு போயிடுது. ஆனால் வந்து வெளியில் வந்து தெரியாது, அங்கே ஒருத்தனை செட்டப் பண்ணி வச்சிருக்கு. ஆனால் வந்து வெளியில் தெரியாமல் இவன் குறை சொல்லிட்டு அந்த 6 மாதம் குழந்தைய விட்டுட்டு போகுது அப்படின்னு சொன்னால் இருக்கணும்னா நானும் குழந்தைய வச்சுக்கிறேன்ட்டு எடுத்துகிட்டு போகணும். ஆனால் குழந்தைய வந்து விட்டுட்டு போயிடுது. இப்போ இவங்க சொந்த பந்தம் எல்லா பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணை போய் கூட்டம் வைக்கிறது, பஞ்சாயத்து வைக்கிறது, சொந்தக்காரவங்க போய் சொல்கிறது, அட்வைஸ் பண்ணுறதுன்னு வரிசையாக தூது போய்கிட்டே இருக்குது. ஏமா 6 மாதம் குழந்தைய விட்டுட்டு வந்துட்டா எப்படிம்மா வச்சு வளர்ப்பாங்க போவாங்க, வாம்மா பேசிக்கலாம், என்ன இருந்தாலும் பேசிக்கலாம், 2 பேரும் தனி குடித்தனம் கூட வச்சு விட்றோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்து ஒத்துக்கவே மாட்டேங்குது. இனிமேல் நாங்கள் வந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிடுது. சொன்னதையுமே அப்புறம் இவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் வர்றாங்க. என்னப்பா இப்படியே இருந்து என்ன பண்ணுறது, அவன் கை குழந்தையோட இருக்கான், அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், வேறு வழி இல்லை. அப்புறம் அந்த பிள்ளையும் பார்த்துக்கணும், அவனும் பொழப்பு தலப்பை பார்க்கணும், தோட்டந்தூரை பார்க்கணும், கை குழந்தைய பார்த்துக்கிறது கண்டிப்பாக வேணுங்க விட்டேன். அவன்கிட்ட கருத்து, அந்த ஆள்கிட்ட கருத்து கேட்குறாங்க, என்னங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்னங்க பண்ணுறது, நானும் அவள்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், குழந்தைய பார்த்துக்கணும், அப்புறம் நீங்கள் பெரியவங்களாக பார்த்து நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவட்டியும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொந்தத்திலே ஒரு பொண்ணை பார்த்து கோயிலில் வச்சு தாலியை கட்டிடுறாங்க. தாலியை கட்டி குழந்தைய வந்து பார்த்துக்குது அந்த பொண்ணு. இப்போ இந்த விஷயம் வந்து அந்த பொண்ணுக்கு தெரியுது, பொண்டாட்டிக்கு தெரியுது. பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதையுமே அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு என் பொண்ணு அந்த வீட்டுக்கு சமாதானமாகி போயிருக்கும்ல, எப்படி நீ வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணலாம், நாங்கள் போய் கோர்ட்டில் கேஸை கொடுக்குறோம், அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டா பிளான் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு இடையில ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன ட்விஸ்ட்னா, இந்த போய் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணுறாங்க பார்த்தியா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நீ வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வச்சுருக்க, அந்த பொண்ணு தாலியும் கழட்டி தர மாட்டேங்குது, இங்கே வீட்டுக்கும் வந்து வாழ மாட்டேங்குது, என்னை வந்து ரெண்டாம் தரமாக வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிற, இப்போ வந்து சொத்தையும் நீங்கள் பிரிக்காமல் வச்சுருக்கீங்க, நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியல, அதனால சொத்தை பூரா என் பேரில் எழுதி வைங்க,
ஆமா. ம். அப்படிங்கிறது.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், குழந்தையும் பார்த்துக்கிறேன், ஏன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் நான் இன்னொரு குழந்தையும் வந்து நான் பெற்றுக்கலை, நான் உங்கள் கூட இருக்கேன், எனக்கு சொத்தை எழுதி வைங்க, சொத்தை வந்து பிரித்து எழுதுங்க, பிரித்து எழுதி ஏன்னா உங்களுக்கு உண்டான சொத்தை என் பேரில் எழுதி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ம். ஆ.
இவங்களும் சரின்னு சொல்லிட்டு சொத்தை பிரித்து எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேரில் போய் எழுதுறாங்க. இப்போ எழுதிட்டு எழுதிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் வந்து இது மாதிரி தாலுகா போகிறாங்க வர்றாங்க, ஏதோ சொத்து எழுதுவாங்க போல இருக்கு அந்த பிள்ளைக்கு.
சரி.
அப்படிங்கும்போது நான் இத்தனை வருஷமாக நான் அவரோட இருந்தேன், ஒரு பிள்ளையும் பெற்றிருக்கேன், அப்போ அவளுக்கு சொத்து எழுதுறாங்க, அப்போ நான் அவர் மேலே கேஸை போட்டு நான் வந்து சொத்தை பிடுங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை பிளான் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லா பேரும் நான் போய் போலீஸில் போய் கேஸை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இப்போ இப்படி தான் எங்கள் வீட்டுக்காரன் என்ன பண்ணணும்னா, எப்பயுமே இப்போ எல்லாமே பேசிட்டான், வர்றேன்னு சொல்லியாச்சு, சாப்பாடு இருக்குன்னு சொல்லியாச்சு, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஆனால் கரெக்டாக கால் பண்ணேன். ஹலோ,
ஹலோ, அந்த லைட்டு
ஆ ஆ
சென்சார் லைட் இருக்குல்ல, அது கொண்டு வரேன்னு சொன்னேல, அதை எடுத்துட்டு வா வர்றப்ப.
ஆமாம், ஆ ஆ சரி, ம்
ஆ.
அட பாவிகளா!
பார்த்துக்க. என்ன பண்ணணும்னா இந்த டயத்தில் தான் வீரர்கள் செய்கிறது மியூட்டில் போடுங்க அப்படின்னு. இப்போ போலீஸில் வந்து கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை வந்து போகுது. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த நடுவில் ஒருத்தன் பையன் சூட்டியாக இருந்தான்ல, அவன்கிட்ட என்னடா அது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, என்னடா பண்ணலான்னு கேட்கும்போது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வக்கீலாக இருக்கிறாப்புல, அந்த வக்கீல்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்பான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் வேறு போய் கேஸ் கொடுத்துட்டேன்றாங்க, அடுத்து என்கொயரிக்கு நமக்கு தான் வரும், என்ன பண்ணலான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க.
ஆ.
இப்போ வக்கீலை போய் பார்க்குறாங்க. அந்த வக்கீல் வந்து ஒரு ஐடியா சொல்கிறான், இப்போ உனக்கு கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆனது உன்னோட கடைசி தம்பிக்கு, ரிஜிஸ்டர் மேரேஜ் போய் பண்ணுறான் ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆ. குழப்பமா இருக்கு.
இந்த பொண்ணை கொண்டு போய் ரெண்டாம் தரமாக வந்துச்சுல, அந்த பொண்ணை கொண்டு போய் கடைசி தம்பிக்கு, நடுத்தம்பி வந்து இல்லை, ஏற்கனவே கமிட்மெண்ட்டில் இருக்கிறாப்புல, கமிட்மெண்ட்டில் ஒரு பொண்ணோட கமிட்மெண்ட்டில் இருக்காப்புல, கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற ஸ்டேஜ்னால அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆ.
மூணாவது தம்பிக்கு இது மாதிரி வெட்டித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட சொல்லி புரிய வைப்பான், இது மாதிரி வீட்டில் பிரச்சனைடா, நம்ம சமாளிச்சுக்க, நம்ம தான்டா சமாளிக்கணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லி புரிய வைப்பான். புரிய வச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி விட்ருவான். அப்போ வந்து கோர்ட்டுக்கு கேஸ் போச்சுன்னா, ஏன்னா கல்யாணமே ஆகலைங்க, நான் 6 மாதம் குழந்தைய வச்சுக்கிட்டு தான் இருக்கேன், முடிஞ்சால் என் பொண்டாட்டி என் கூட சேர்த்து வைங்க நீங்கள் சொல்லுங்கள், அவள் வரமாட்டா, சொத்துக்காக தான் இப்போ வந்து பேசுகிறா அப்படிங்கும்போது நம்ம வந்து இப்போ கோர்ட்டில் வந்து சொல்லிக்கலாம், 6 மாதம் குழந்தையோட என்னை விட்டுட்டு போயிருச்சு, இது மாதிரி வந்து அரசல் புரசலாக நாங்கள் கேள்விப்படுறோம், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தனோட பழக்கத்தில் இருக்குன்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
பேசுறேன். ம்.
நாங்களும் சாட்சிக்கு எங்கள்கிட்ட நிறைய பேர் இருக்குது, எங்கள் ஊர்லேருந்து போய் கூட்டமும் வச்சோம், பெரியவங்களும் போய் கேட்டால் அந்த பொண்ணு வரமாட்டேன்ருச்சு. ஆனாலும் நான் 6 மாதம் குழந்தையோட தனியாக தாங்க இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகலைங்கன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பிளான் பண்ணுறாங்க.
ம்.
சரின்னு போய் அவன்கிட்ட போய் பேசுகிறாங்க. அவன் எதுவும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். என்ன இப்போ அதை எப்படி பண்ணலாம், அதெல்லாம் வந்து அவங்க அண்ணியை இப்போ எப்படி பண்ணுறது, கல்யாணம் பண்ணேன்னு வச்சிடறேன்னு சொல்லி அவங்க உட்காந்து எல்லா பேருமே பேசுகிறாங்க.
பண்ணலாம் கல்யாணம்.
ஏ தம்பி, இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம், உங்கள் அண்ணன் ஜெயிலுக்கு போயிடுவார், அந்த 6 மாதம் குழந்தைய பாரு, ஏன்னா உங்க இப்போ தான் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்குது, அவங்களும் வாழ்க்கை போயிடும், வக்கீல் சொல்கிற மாதிரி நீ பண்ணு, இந்த பிரச்சனை முடிஞ்சதையுமே எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அதே மாதிரி ப்ராப்பராக டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவோம். ஒரு வருஷம் கழித்து டைவர்ஸ் ஆயிரும்.
ம்.
டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் அண்ணனே வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண மாதிரி கல்யாணம் பண்ணி அதை ரிஜிஸ்டர் பண்ணிடுவான். சட்டப்பூர்வமாகவே எல்லாமே மூவ் பண்ணுவான். இப்போ இந்த பிரச்சனையில் உங்கள் அண்ணன் வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நீ வந்து இந்த இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றாங்க. அவன் அப்படியும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். சரி யோசிச்சு சொல்கிறேன் யோசிச்சு சொல்கிறேன்னு டைம் இல்லை. என்ன பண்ணலான்னா சொத்தை வந்து ஓன் பேரில் எழுதி கொடுத்துட்றான். என்னோட சொத்து இருக்குல்ல, ஏன் அந்த நடுப்பையன் அவன் சொல்கிறேன், என்னோட சொத்தையும் உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், உனக்கு எப்போ உனக்கு மனசுக்கு தோணுதோ அப்போ நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அவனோட சமாதானப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்க.
ம். ஆமா. எல்லாம்
உடனே அவனு நான் சொத்துக்காகன்னு இல்லை, வந்து நீங்கள் வந்து இது மாதிரியான சொல்கிறீங்க, அண்ணன் ஜெயிலுக்கு போகக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன், சொத்தெல்லாம் எனக்கு வேணாம், நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் இந்த அளவுக்கு சொன்னதுக்கப்புறம் நான் இதுக்காக தான் பண்ணுனேன்னு நாளைக்கு பேசுவாங்க, நான் இந்த இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
போய் ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த ஒரு அக்காவை கட்டி கொடுத்தாங்க பார்த்தியா, இவங்களுக்கு வந்து தகவல் தான் போகுது.
ஆமா.
இது மாதிரி இவங்க என்னடான்னா அடிக்கடி இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க, எழுதுறாங்க, வைக்கிறாங்க, உனக்கும் ஒரு பங்கு அங்கே இருக்குன்றதை மறந்துடுறாங்க அவங்க.
போறாங்க, வராங்க.
அப்போ அவங்களே 3 பேருமா போகிறாங்க, கையெழுத்து போடுறாங்க, உனக்கு உண்டான பங்கை அவங்க வந்து எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி அங்கே போய் ஒருத்தன் ஏற்றி விட்டுறேன்.
சொல்றாங்க.
உடனே இப்போ அந்த அம்மா போய் என்ன பண்ணுது அப்படின்னா, இவங்களை போய் கலந்துக்காம அந்த அம்மா போய் என்னை வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, எனக்கு முறையாக சேர வேண்டிய சொத்தை எனக்கு எதுவுமே தரலை, இவங்களே வந்து போய் எழுதி எல்லாமே வச்சுக்கிறாங்க, எனக்கு சரி பங்கு சொத்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எந்த விதமான கன்சிடரும் பண்ணாமல் போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸை கொடுத்துருது.
எல்லாம் எழுதிட்டாங்க.
ஏன் திடீர்னு பார்த்தா மறாவது நாள் போலீஸு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுமே என்ன ஏதுன்னு கேட்டால், இது மாதிரி உங்கள் பேரில் கேஸ் கொடுத்துருக்காங்க, சும்மா ஒரு விசாரணைக்காக தான் வந்திருக்கேன், அந்த மாதிரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே இவங்க 3 பேரும் வந்து அவங்க அக்காவை பார்க்க போகிறாங்க. பார்க்க போய் வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஏதாவது வந்து என்னடா பிரச்சனை, என்ன தம்பி இது மாதிரி போகிறீங்களா வர்றீங்களா, என்ன எதுக்காக பண்ணுறீங்கன்னு சொல்லி நீ ஒரு வாரத்தை கேட்டிருக்கணும். நாங்கள் வந்து வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளில் வந்து இது வந்து வெளியில் காதுங்காது வச்ச மாதிரி யார்ட்டையுமே இதை வந்து வெளியில் இப்படி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லக்கூட முடியாது. அப்படி ஒரு பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு போய் கேஸை கொடுத்துட்ட, நீ கேஸை கொடுத்துட்டே இல்லை, உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்க, வந்து உனக்கு வந்து சொத்து நாங்கள் தர மாட்டோம், அதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணிக்கிறோம், உனக்கு நீ வந்து உனக்கு சொத்து தான் பிரச்சனை, நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கோம், உனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சோம், உனக்கு சொத்து தான் உனக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணியிருந்தான். ஆனால் நீ எங்களை வந்து ஒரு கேள்வி கேட்காம நீ போய் கேஸ் கொடுத்தே இல்லை, யாரோ சொல்கிறத கேட்டு உனக்கு சொத்துக்கு தான் தரமாட்டோம், நீ உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்க சொன்ன மாதிரியே அந்த அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்குது, விசாரணைக்கு வர்றாங்க. இவர் பேரில் பொண்டாட்டி இல்லை, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காப்புல தம்பி, கேஸு வந்து முடியாது, நீ போய் சேர்ந்து வாழ்ந்துக்கிறியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைன்னுது. அப்போ எனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி இது மாதிரி வாழ்ந்தேன், எனக்கு குழந்த இருக்க வைக்குது, எனக்கு வந்து அது என்ன சொல்லுவாங்க, ஜீவனாம்சம் வந்து எனக்கு கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குது. உடனே ஜீவனாம்சம்னா கொடுக்கலாமா, நீ குழந்தைய கொண்டு போய் வச்சுக்கிற போகிறேன்னா கொடுத்துக்கலாம், ஆனால் நீ வந்து 6 மாதம் குழந்தைய விட்டுட்டு போகிற, நீ வந்து எப்படி இருக்க, உன்னோட வாழ்க்கை எப்படி ஏற்படுத்திக்கிற அப்படிங்கிறத பார்த்துட்டு தாம்மா நாங்கள் கொடுப்போம், ஒரு வருஷம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வருஷம் கழித்து போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ஆள் வச்சு அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே ஒரு ஆளை வச்சுருக்கிறத வந்து கண்டுபிடிச்சி கோர்ட்டில் போய் நிரூபிச்சு போடுறாங்க. கடைசியில் அந்த பொண்ணுக்கு வந்து எதுவுமே சொத்து இல்லாமல் போகுது. நீ இன்னொருத்தனை சேர்த்துக்கிட்டதுனால தான் குழந்தைய விட்டுட்டு போகிற, அப்போ வந்து உனக்கு வந்து சொத்துல பங்கு கிடையாதுன்னா அந்த பொண்ணை கழட்டி விட்டாங்க. இவங்க போய் இவங்க ப்ராப்பராக வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணி டைவர்ஸ் வாங்கி மூத்தவனோட சேர்த்து வச்சிடுறாங்க. அப்போ அவங்க குடும்பத்தில் எல்லாமே சால்வு. கடைசியில் பார்த்தா அந்த கட்டிட்டு போன அக்காவுக்கு சொத்துல எந்த விதமான பங்கு இல்லாமல் போகுது.
பங்கு இல்லாம போச்சு.
இதுதான் கதை.
கதை. அதுக்கே எனக்கு இடத்துக்கு வர மாட்டேன்.